வணக்கம் trader Sasi. ஒரு ட்ரேடபிள் சார்ட்டை எப்படி வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணலாம், அதை எந்த கண்ணோட்டத்தோடு பார்த்தா உங்களால் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். சும்மா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்துட்டு எல்லாருமே பாட்டு பாடலாம், எல்லாருமே பாட்டு பாடலாம், அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து பாடலாம். சிலர் வந்து ராகத்தோடு கரெக்டாக வந்து பாடுவாங்க. குரல் எப்படி இருக்குதுங்கிறது பிரச்சனை கிடையாது, ராகத்தோடு கரெக்டாக பாடுவாங்க. சில பேர் வந்து அந்த ஸ்ருதி சுத்தமாக வந்து பாடுறதுன்னு சொல்லுவாங்க. மியூசிக் ஏற்ற மாதிரி ஏற்ற இறக்கமாக கரெக்டாக வந்து பாடுவாங்க. கேட்குறதுக்கு அந்த மாதிரி பாடுகள் தான் ரொம்ப இனிமையாக இருக்கும். அப்போது எல்லாருமே பாட்டு பாடலாம், ஸோ எல்லாருமே ட்ரேட் பண்ணலாம். சிலர் ராகத்தோடு பாட கற்றுக்கலாம், ஓரளவுக்கு வந்து ட்ரேட் பண்ணாது. சில பேர் மட்டுமே அந்த ஸ்ருதி சுத்தமாக பாட கற்றுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த டெடிக்கேஷன் வந்து வேணும், அந்த ரிதமை வந்து பிடிக்கணும். அந்த ரிதம் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஜெயிச்சிடலாம். சரி, அது சார்ட்டில் வந்து எப்படி வந்து பிடிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சும்மா இப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியுது என்ன ஆயிருது, இந்த ப்ரைஸ் வந்து மேலே போயிட்டு கீழே வந்துருக்குது, மேலே போய் கீழே வந்துருக்குது, மேலே போய் கீழே வந்துருக்குது, மேலே போயிட்டு கீழேயே போயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளாக உங்களுக்கு என்ன மாதிரி ட்ரேட்ஸ் வந்து கிடச்சிருக்குது? ஜஸ்ட்டு மேலே வரும்போது ஒரு செல் ட்ரேடும், கீழே வரும்போது ஒரு பை ட்ரேடும். இதை தான் பேரலல் சேனல் பேட்டர்ன்னு சொல்கிறாங்க. அப்போ இது எப்படி நமக்கு வந்து தெரியும் அப்படிங்கிற அடுத்த கேள்வி வந்து உங்களுக்கு வரலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து இந்த ட்ரேட் நடந்துகிட்டு இருக்கும்போது எப்படி இது வந்து நமக்கு தெரியும்? தெரியாது, கண்டிப்பாக தெரியாது. லைவ் மார்க்கெட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நடக்கிற விஷயம் தெரியாது. அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரே ஒரு பேஜில் இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுட்டு ஏற்கனவே நடந்த சம்பவத்தை ஈஸியாக வந்து நம்மளால் வந்து சொல்ல முடியும். இது எப்படி ட்ரேடாக கன்வெர்ட் பண்ணலாம்? நல்லா விழுந்துக்கிட்டு இருக்கிற ப்ரைஸு எப்போவுமே நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு பெரிய ஃபால் ஆகி ஃபஸ்ட்டு புல் பேக் வருது பார்த்தீங்களா, அந்த லெவல் ரொம்ப முக்கியமான லெவலுங்க, ரொம்ப முக்கியமான லெவலு. இந்த லெவலை ப்ரைஸ் வந்து கட் பண்ணணும். கட் பண்ணுச்சுன்னா தான் மேலே போகும் சரியான அளவில். அதாவது இந்த மாதிரி நல்லா புல்லிஷாக கட் பண்ணணும். கட் பண்ணால் அடுத்த லெவலுக்கு போயிடுவான். இங்கே போகலனா கூட இந்த பாடி லெவலுக்குனாச்சும் போயிடுவான். இந்த விஷயத்தில் வந்து என்ன நடந்திருக்குது, எக்ஸாக்டாக வந்துட்டு கீழே வந்துருக்குறான் பார்த்தீங்களா. சொல்லி வச்சு ட்ரேட் பண்ணலாம். இங்கெல்லாம் ட்ரேடு கிடையாது. என்னமோ பண்ணு தம்பி, நீ மேலே வருவல்ல, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வருவ, நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு வருவல்ல, வரும்போது நான் பார்த்துக்கிறேன், அது வரைக்கும் நான் பொறுமையாக வெயிட் பண்ணுறேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து பொறுமையாக வெயிட் பண்ண கற்றுக்கணும். அடுத்து இந்த ப்ரீவியஸாக இங்கே ஒரு ஹை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹையவே அவன் ஃபஸ்ட்டு தாண்ட முடியல, அதுக்கப்புறம் தான் இந்த ஹை, அதுக்கப்புறம் தான் இந்த ஹை. இப்போ அடுத்தடுத்து இருக்கிற ஹைஸ் வந்து ரொம்ப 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 முக்கியம். மேலேருந்து கீழே வரும்போது first pull back, second pull back, third pull பேக்னு அது பாட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும், கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ரெண்டு விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்குது. என்னது? ஒரே நேர்கோட்டில் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்படி மேலே போனோன்னா அங்கே ரிஜெக்ட் ஆகிடுவான், இப்படி கீழே வருவான், இங்கே சப்போர்ட் எடுத்துருவான், மேலே போயிடுவான், அங்கே ரிஜெக்ட் ஆகிடுவான், இப்படியே நடந்துகிட்டு இருக்கும். அப்புறம் ஒரு கட்டத்தில் மேலேயோ கீழேயோ பிரேக் ஆகி போயிடும். அப்படி இல்லைன்னா என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது? இந்த நேர்கோட்டில் ரிஜெக்ட் ஆகாமல் கொஞ்சம் மேலே போயிட்டு ரிஜெக்ட் ஆவான், கொஞ்சம் மேலே போயிட்டு ரிஜெக்ட் ஆவான், அதே அளவுலேருந்தே ரிஜெக்ட் ஆகிடுது. இந்த கொஞ்சம் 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 மேலே போனோன்னா என்ன பண்ணுவீங்க? ட்ரெண்ட் லைனை போட்டுருவீங்க. இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் மட்டும் கிடைச்சாலே போதும். இன்னும் இந்த பாயிண்ட்லேருந்து இந்த மாதிரிலாம் ரிஜெக்ஷன் ஆச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபர்மேஷன். அதே மாதிரி கீழேயும் நடந்திருக்குது. ஒரே நேர்கோட்டில் உங்களுக்கு வந்து சப்போர்ட் வந்து எடுக்கணும் ப்ரைஸ். இந்த ஒரே நேர்கோட்டில் சப்போர்ட் வந்து எடுக்கணும். அவன் என்ன பண்ணியிருக்கிறான்? இந்த லெவலுக்கு வந்திருக்கிறான், அடுத்து இங்கே தான் வந்திருக்கிறான், அடுத்து கிட்டத்தட்ட அந்த லெவலுக்கு வந்திருக்கிறான். அடுத்தடுத்த தடவையெல்லாம் வந்து உங்களுக்கு க்ளோஸ் எல்லாம் இந்த மாதிரி மேலே கீழே மேலே கீழே அந்த மாதிரி வந்து வச்சுட்டு போயிட்டே இருக்கிறான். அப்போ என்ன பண்ணலாம்? நம்ம ட்ரெண்டை சும்மா வரைஞ்சி வைக்கலாம். சும்மா இந்த இந்த ரெண்டு ரெண்டைத்தையும் கனெக்ட் பண்ணி சும்மா ஒரு ட்ரெண்ட் லைன் இழுத்து மட்டும் வச்சா போதும். அப்படியே கீழே அந்த டூலை பயன்படுத்தி நீங்கள் வரையும் போது வந்து சேம் ஈக்குவல் ரேஞ்சிலேயே இன்னொரு லைனும் வரும். அதை கீழே இழுத்து கொண்டுட்டு வந்து வச்சிட்டிங்கன்னா போதும். இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு பை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்த தொட்டே ஆகணும்னு அவசியம் இல்லை. தொட்ட உடனே இந்த மாதிரி மேலே போகணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கீழே வந்துடுற மாதிரி வந்துட்டு கூட உள்ளே போய் க்ளோஸ் வச்சு மறுபடியும் மேலே போகலாம். இப்போ என்ன வேணாலும் நடக்கலாம். இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி உட்காந்து எண்ணிட்டு இருக்காதிங்க. ஓரளவுக்கு ஒரு மதிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். ஓரளவுக்கு வந்து இந்த இதுக்குள்ளார இவ்வளோ தூரம் போயிட்டான், இதுக்கு மேலெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் மாதிரி தெரியுது ட்ரேட் எடுக்கிறது. இங்கே வரும்போது நீங்கள் பை தான் எடுக்க போகிறீங்க, இங்கே வரும்போது செல் தான் எடுக்க போகிறீங்க. ஆப்போசிட்டாக நீங்கள் ட்ரேட் எடுக்க மாட்டீங்க. இந்த இடத்துல செல்லும் இந்த பெரிய கேண்டிலை பார்த்துட்டு நீங்கள் இதை வந்து செல்லுன்னு நினைக்க மாட்டீங்க. இந்த புல்லிஷ் கேண்டிலை பார்த்துட்டு இந்த இடத்துல பையனும் நினைக்க மாட்டீங்க. You will definitely go for a sell trade here and also buy trade at this place. இங்கேயும் அதே தான். என்ன கவனிக்கிறீங்க? மேலே போ போகிற மாதிரி போகிறான், ஆனால் ப்ரீவியஸ் லெவல் வரைக்கும் தான் போயிருக்கிறான். அங்கேருந்து வந்து மறுபடியும் வந்து கீழே வர்றான். அதனால் நீங்கள் அலர்ட் ஆகலாம். இல்லை நான் அது வந்து க்ளோஸுக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பேஸ் பண்ணி இந்த ட்ரேட் எடுத்ததுனால இங்கே க்ளோஸ் வச்சோன்னு நீங்கள் எக்ஸிட் பண்ணியே ஆகணும், வேறு ஆப்ஷனே இல்லை.
இல்லைங்க நான் இதை பேஸ் பண்ணி எடுத்தேங்க ட்ரேடு அப்படின்னா வெயிட் பண்ணலாம். நீங்கள் ட்ரேடே இந்த இடத்துல தான் எடுத்துருக்கீங்கன்னா வெயிட் பண்ணலாம். எதுக்கு? அவன் மேலே போகும்போது இதை கட் பண்ணணும். ஏன்? இங்கே எப்படி வந்து விழும்போது ஃபஸ்ட்டு புல் பேக் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி தான் இங்கேயும் விழும்போது மேலே எழுந்தான்னா இந்த ஃபஸ்ட்டு புல் பேக் ரொம்ப முக்கியம். இதை கட் பண்ணால் தான் போவான், இல்லைனா போக மாட்டான். இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் திரும்ப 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 பார்க்கும்போது வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மனசில் பதியும். ஒன்ஸ் இந்த மாதிரி நடக்கும்போது நீங்கள் எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடம் கொடுக்காம ட்ரேடை எடுக்க பார்ப்பீங்க. நாலு நாளாக யூரோ யூஎஸ்டியில் இதுதான் நடக்க போகுது அப்படின்ட்டு வந்து நீங்கள் சொல்லி வச்ச மாதிரி ட்ரேட் எடுத்தீங்கன்னா எவ்வளோ டாலர்ஸ் உங்களால் ப்ராஃபிட் பண்ண முடியும்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. அதுக்காக வீடு வாசல் ஆடு மாடு கோழி எல்லாம் தோட்டம் துறவு எல்லாத்தையும் விற்று கொண்டு போய் நீங்கள் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்னமும் இருக்கிற காசுக்கு கொஞ்சமாக கரெக்டான இடத்துல ட்ரேட் எடுத்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். சரியா? எனக்கு வந்து இது கன்ஃபார்மாக தெரியும், எனக்கு இந்த இடத்துலேருந்து கீழே தான் போகும் அப்படின்னு நீங்கள் எல்லாத்தையும் விற்று கொண்டு போய் இந்த இடத்துல நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அவன் மேலே போயிடுவான். நீங்கள் போடட்டும்னு வெயிட் பண்ணி இந்த போன மாதிரியே இருக்கும். அதனால் அந்த மாதிரி தப்பெல்லாம் என்றைக்குமே வந்து செய்யாதீங்க. சரி, இந்த இடம் மட்டும்தான் வந்திருக்குதா சசி? நீங்கள் முன்னாடியே நீங்கள் இதை எடுத்து வச்சுக்கிட்டீங்க, எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நடந்த இடத்த மட்டுமே காட்டுறீங்க, காட்டிட்டு இது நடக்குது பாரு பாருங்கிறீங்க. இது நான் பார்க்கும்போது இந்த மாதிரி நடக்கலையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வந்து வரலாம். சரி, அப்படியே கண்டினியூ பண்ணுவோமா? இங்கே என்ன ரிதம்? அங்கே வந்து உங்களுக்கு பேரலல் சேனல் பர்ஃபெக்டாக இருந்தது. இங்கே அந்த பேரலல் சேனலை பிரேக் பண்ணி கீழே வந்தோன்னா நம்ம இந்த லெவலை கட் பண்ணால் போவான்னு பார்க்குறோம். எவ்வளோ தூரம் வந்திருக்கிறான்? பாதி தூரம் வந்துட்டு கீழே போயிட்டான். எங்கே போயிருக்கிறான்? இந்த லெவலை கட் பண்ணி இன்னொரு லோ வைக்கணும். ஏன்? இவன் இந்த ஹையை போய் கட் பண்ணால் தான் மேலே போவான், இல்லைன்னா வந்து என்ன பண்ணுவான்? கீழே தான் போவான். அப்போது இதுதான் ஹை. அடுத்த ஹை வந்து இந்த இடத்துல வந்து இதை கட் பண்ண முடியல, அடுத்த ஹை கட் பண்ண முடியல, அடுத்து மறுபடியும் வந்திருக்கிறான் இந்த லெவலை கட் பண்ண முடியல, அடுத்து திரும்ப வந்திருக்கிறான் இந்த லெவலை கட் பண்ண முடியல. ஃபஸ்ட்டு புல் பேக்கே கட் பண்ண மாட்டான். இறங்கி வந்திருக்கிறானா படிக்கட்டில். இது கூட உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்கும் பேரலல் சேனல். இதெல்லாம் வந்து எங்கே எங்கேயோ பிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாதாளத்துக்கு போயிடும். நாலு நாளாக இதில் வந்து ப்ராஃபிட் பண்ணதை இதை ரெண்டு நாளில் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் இதிலலாம் நம்ம என்ன பண்ணுவோம்? பை பண்ணிவிட்டு ஆண்டவனை வேண்டிக்கிட்டு இருப்போம், எப்படியா மேலே போயிடுச்சுன்னா நான் இது செய்கிறேன் அது செய்கிறேன்னு. ஒரே ஒரு தடவை மேலே வந்ததுன்னா போதும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்போ தான் நல்லா வேகமாக கீழே போவோம்.
ஆனால் இதிலலாம் நீங்கள் என்ன எந்த பக்கம் இருக்கணும்? செல் சைடு இருக்கணும். ஏன்? இங்கேருந்தே உங்களுக்கு படிக்கட்டில் இறங்க ஆரம்பிச்சிட்டான். ட்ரெண்ட் ஆகி கீழே வர்றான். ட்ரெண்ட் ஆகி வந்தானா அப்படியே கீழே போயிட்டே இருப்பானா? அப்படியே போயிடுவானா? கீழே போயிடுவானா? இல்லவே இல்லை. கண்டிப்பாக ரிவர்ஸ் ஆகும். ஏதோ ஒரு இடத்துலேருந்து ரிவர்ஸ் ஆக தான் போகுது. இந்த ரிவர்ஸ் எல்லாம் லோயர் டைம் ஃப்ரேமில் போய் பிடிச்சிக்கலாம். அதை நான் சொல்லித்தரேன். ஆனால் இப்போது மறுபடியும் என்ன நடந்திருக்குது? அதே மாதிரி நடந்த மாதிரி தெரில. இங்கே ஹை இருக்குது, இந்த ஹைலே ரிஜெக்ட் ஆகணும், ஆகாமல் கொஞ்சம் மேலே போகிறான். இந்த ஹைலே ரிஜெக்ட் ஆகணும், கொஞ்சம் மேலே போகிறான். இந்த ஹையில் ரிஜெக்ட் ஆகணும், கொஞ்சம் மேலே போகிறான். என்ன இது இப்போ தான் பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? மறுபடியும் என்ன பண்ணலாம்? சேனலை போட வேண்டிதான், அப்படியே கீழே கொண்டுட்டு வர வேண்டிதான். மேட்ச் ஆகுதா? இப்போ தானே பார்த்தீங்க. இங்கே நாலு நாளாக இந்த கூத்து பண்ணான். நாலாவது நாள் கழித்து அஞ்சாவது நாள் கீழே வேகமாக இறங்கி வர மாதிரி வந்தான். மறுபடியும் அதே கூத்து. Trading ஈஸியாக இருக்கா? ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயத்தை வந்து கற்றுக்கிட்டா தான் trading பண்ண முடியும்னு நிறையா பேர் வந்து எதேதோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து சிம்பிளாக வந்து நீங்கள் ட்ரேடிங்கை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். சும்மா இந்த பகுதியை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு வந்து இந்த விஷயம் தெரியுதா? நான் வரைகிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா சந்தோஷம், இல்லைனாலும் பரவாயில்ல. இது ஒரு மைய புள்ளி மாதிரி தெரியுதா? இங்கே வந்தாலே நிற்கிறான், இல்லைனா ரிஜெக்ட் ஆகி போயிடுறான். நிற்கிறான், இல்லைனா ரிஜெக்ட் ஆகிறான். நிற்கிறான், ரிஜெக்ட் ஆகி மேலே போகிறான். இந்த இடம் வரும்போதெல்லாம் ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த மாதிரி லெவல்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அலர்ட்டாக வந்து ட்ரேட் பண்ணலாம். இது எல்லாமே ஒன் ஹவரில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபைவ் மினிட்ஸில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது எங்கேயோ இங்கேருந்து மேலே போன மாதிரி தெரியும். இது இதுலேயே அவ்வளோ ப்ராஃபிட் நீங்கள் பண்ணிடலாம். இந்த ஒரு மூளை சொல்கிறேன், பெரிய பீரிஷ்னஸ்ஸு புல்லிஷ்னஸோடு வந்தது மேலே போயிடுச்சு. மேலே கிட்டத்தட்ட ட்ரெண்ட் லைன்லேருந்து என்னாச்சு, கீழே ட்ரெண்ட் லைன், கீழே ட்ரெண்ட் லைன்லேருந்து மேலே ட்ரெண்ட் லைன் தொடர்ச்சியாக நடக்குது. நாலு நாளாக நடந்தது. அதுக்கப்புறம் கீழே வந்தால் படிக்கட்டில் இறங்கி கீழே வந்தால் மறுபடியும் ஒரு நாலு நாள் இதே பண்ணுறான். நாலு நாள் இல்லை, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நாளாக பண்ணிட்டான் இந்த தடவை. தொடர்ச்சியாக இப்படியே மேலே போய்கிட்டே இருந்தவன் என்ன பண்ணுறான், இடையில இடையில வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறான், லெவல்ஸை கட் பண்ண முடியாமல் கீழே வர்றான். ஆனாலும் லோவை கட் பண்ணல, ப்ரீவியஸ் லோவை கட் பண்ண மாட்டான், இங்கே கட் பண்ணிட்டான். ப்ரீவியஸாக இந்த இடத்துல என்ன இருக்குது, ஏற்கனவே வந்து இந்த இடத்துல தான் ரெசிஸ்ட் ஆச்சு, இந்த இடத்த தான் பிரேக் பண்ணி போச்சு, இந்த இடத்துல தான் சப்போர்ட் எடுத்தது, இந்த இடத்த தான் பிரேக் பண்ணுச்சு. பிரேக் பண்ணி இப்போ கீழே வந்துட்டு இருக்கான். நாலு நாளுக்கு அப்புறம் ட்ரெண்ட் ஆகி படிக்கட்டில் இறங்கி வந்தானே, அப்புறம் ஆறு நாளாக மேலே வந்தானே, இப்போ என்ன பண்ணுறான், படிக்கட்டில் இறங்கி வர மாதிரி தெரியுதா?
அப்போ இன்னும் இறங்கி கீழே போவானா? இந்த லெவலுக்கு வந்தானா பை வந்து ட்ரை பண்ணலாம். கீழே போனான்னா இன்னொரு லோ வச்சிருவான், வச்சுட்டு மேலே தான் வருவான். எப்படி? கீழே வந்தால் மேலே, கீழே மேலே, கீழே மேலே, தொடர்ந்து படிக்கட்டில் இறங்கும்போது இப்படி தான் இறங்குவான். சரி, ஒன் ஹவரில் பார்த்தீங்க இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு புரியுதுன்னு வச்சுக்கோங்க. இதையே இது வந்து நீங்கள் ஃபைவ் மினிட்ஸில் போய் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு பின்னாடி தான், முன்னாடி தானே வந்தோம், இதுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா தெரியும் படிக்கட்டில் இறங்கி எப்படி வந்திருக்கிறான் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் தான் இந்த நாலு நாள் இப்படி ட்ரெண்ட் ஆச்சு. மறுபடியும் படிக்கட்டில் இறங்கி, அப்புறம் மறுபடியும் ஒரு ஆறு நாள் மறுபடியும் படிக்கட்டில் இறங்கி. <laughs> ஈஸியாக இருக்கும்னு ரொம்ப சிம்பிளாக தெரியும். என்ன இவ்வளோ தானே ட்ரேடிங்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து நினச்சிட்டு இது தெரியாமல் போச்சேப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். சும்மா ஃபைவ் மினிட்ஸில் போய் நேற்று கூட நான் இந்த ட்வீட் வந்து போட்டிருந்தேன். என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பயன்படுத்தி மட்டுமே ட்ரேட் எடுத்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி போட்டேன். அதில் வந்து யூரோ யூஎஸ்டி வந்து வந்ததுன்னு நினைக்கிறேன், ஏதோ வந்திருக்கு. சும்மா ஜஸ்ட் திங்கக்கிழமை அந்த இடத்துக்கே வந்தது. அந்த இடத்துக்கு ஒன் ஹவர்லாம் ட்ரேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒன் ஹவரில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம் what is happening அப்படின்ட்டு. அது என்ன நடந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் திரும்பவும் இங்கே ஹை, அந்த ஹைக்கு வர முடியல, அந்த ஹைக்கு வர முடியல, வர முடியல, வந்துட்டான் ஆனால் கீழே தான் போனான், வந்துட்டான் ஆனால் கீழே தான் போனான். கீழே என்ன பண்ணியிருக்கான்? லோ லோ, அடுத்த லோ, அடுத்த லோ, அடுத்த லோ, அடுத்த லோ. ஒரு ஒருவரையும் ட்ரெண்ட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணி பிரேக் பண்ணுறான். பிரேக் ஆச்சுன்னா இந்த தடவை என்னாச்சு? கண்டினியூஸாக மேலே போயிட்டான். இந்த லெவலில் ஒரு வேளை செல் ட்ரேட் எடுத்துருந்தீங்கன்னா என்ன இருக்கும்? இங்கே இருக்கிற பழைய நினப்பில் நீங்கள் செல் ட்ரேட் எடுத்துடுறீங்க. எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? மேலே போய் க்ளோஸ் வைக்கிறேன், எக்ஸிட் பண்ணிட்டு போக வேண்டியதான், அவ்வளோதான். லாஸை புக் பண்ணிக்க வேண்டியது. இவ்வளோ தூரம் ப்ராஃபிட் நீங்கள் என்ஜாய் பண்ணீங்கல்ல. இப்போ இங்கே என்ன நடந்திருக்குது? இங்கேயும் அதே தான் நடந்தது. என்னது? நீங்கள் என்ன ஒன் ஹவரில் பார்த்தீங்களோ அந்த ரிதம், இந்த ரிதமை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும்? ஜாலியாக ட்ரேட் பண்ணலாம், டென்ஷனே இல்லாமல், ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல். இந்த நைன் டு ஃபைவ் ஜாபை வந்து விட்டுட்டு நான் வந்து எப்போவோ அதை விட்டுட்டேன், ட்ரேடிங்கில் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், நிறைய வீடியோஸ் வந்து பார்க்கலாம், எல்லாம் பண்ணலாம், நீங்களும் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி சிம்பிளான விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா பண்ணலாம். ரொம்ப காம்ப்ளெக்ஸாக போயிட்டு இது வந்து ஃபேர் வேல்யூ கேப்பு, இதில் வந்து இதாகுது, இது இங்கே போச்சு, இது வந்து லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணுச்சு, லிக்விடிட்டினா என்ன, அப்படி அப்படியே பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா போய்கிட்டே இருக்க வேண்டியதான்.
ஜஸ்ட்டு இதுதான். ஓ, இது இப்படி தான் இந்த ரிதம் வந்து இப்படி தான் இருக்குது. இந்த ரிதமை மட்டும் எப்படியோ பிடிச்சிட்டிங்கன்னா போதும். இவ்வளோ பெரிய லெவலில் இல்லை, சின்ன சின்ன லெவல்ஸில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அந்த அந்த ப்ரீவியஸ் ஹைக்கு போக மாட்டான். ப்ரீவியஸ் ஹையே கட் பண்ணுறான், ப்ரீவியஸாக லோ வைக்கல மேலே போயிட்டான். ப்ரீவியஸ் ஹைக்கே வந்து கிட்ட வந்தான், இந்த லெவல்லேருந்து இப்படி வந்தான், இந்த லெவலுக்கே போனால் இருந்தாலும் கீழே வந்துட்டான். புது லோ புது லோ வச்சதுலேருந்து என்ன பண்ணுறான், அப்படியே மேலே போகிறான். அப்புறம் கீழே வரும்போது எப்படி வர்றான், அப்படியே இங்கே வந்து இங்கே வந்து கொஞ்சமாக மேலே வந்து இங்கே வந்து கொஞ்சமாக மேலே போகிறான். இங்கே வர முடியாமல் மேலே போகிறான். அழகாக பிரேக் ஆச்சா, மேலே போயிட்டான். இதை நான் என்ன பண்ண சொல்கிறேன், உங்களை கவனிக்க சொல்கிறேன். அப்படியே கவனிச்சிக்கிட்டே இருங்களேன், இப்போ என்னதான்ப்பா பண்ணுறான் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் கண்டுபிடிச்சிருவீங்க. அப்புறம் இந்த இடத்துல ட்ரேட் எடுக்கணுமா, இது சப்போர்ட்டை சப்போர்ட்டாக இல்லையா, இந்த இடத்துல ட்ரேட் எடுக்கலாமா வேண்டாமா, எல்லாமே உங்களுக்கு வந்து தன்னால் வந்து நடக்கும். நீங்கள் ட்ரேடு எடுத்துட்டீங்கன்னே வச்சுக்கோங்க, இதில் நீங்கள் வெளியில் வந்துடணும். அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து மனப்பக்குவம் வந்து வேணும். ஐயோ லாஸ் ஆகிடுச்சு, திரும்ப வந்து மேலே வருவான், நான் பிரேக்கு வேணால் வெளியில் வந்துடுறேன், அந்த கதையெல்லாம் இருக்கவே கூடாது. சரி, இங்கே என்ன பண்ணியிருக்கான், அதே ரிதம் மாதிரியே இல்லை, இது அலை அலையாக போகிறான்னு சொல்லுவோம், படிக்கட்டில் இறங்கி போகிறான்னு சொல்கிறோம். உங்களுக்கு புரியறதுக்காக வந்து இவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணி சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ கடைசியில் வந்து பாட்டுக்கே வந்தாச்சு. பாட்டு ஸ்ருதி சுத்தமாக கற்றுக்கணும். நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா ஜெயிச்சிடலாம். ஒரு ஒரு முறையும் நடக்குது. நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து இது வந்து காம்ப்ளெக்ஸாக தெரியும் உங்களுக்கு. வந்து இப்படி மேலே போயிருக்கு, இப்படி கீழே வந்திருக்கு, இதை மூவிங் ஆவரேஜ் வச்சு பண்ணிடலாமா, அதை வச்சு பண்ணிடலாமா, இதை வச்சு பண்ணிடலாமா, யாராச்சும் நம்மளுக்கு வந்து trading கால்ஸ் தருவாங்களா, நம்ம பணத்தை கொடுத்துருவோம், நம்ம கால் மேலே கால் போட்டு தூங்குவோம், அவங்க வந்து நம்மளுக்கு சம்பாரித்து கொடுப்பாங்க. யார் இருக்கிறா உலகத்தில் அந்த மாதிரி சம்பாரித்து கொடுக்கறதுக்கு? உங்களுக்கு அடுத்தவங்களை நம்பி பணமே கொடுக்கவே தேவை, நீங்களே கற்றுக்கலாங்கிறேன். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியுதா, ஈஸியாக இருக்க மாதிரி தெரியுதா? நல்லா கீழேருந்து இப்படியே விழறான், அப்படியே நின்றுட்டான். மேலே போகிற மாதிரி மறுபடியும் வந்து என்ன பண்ணிட்டான், ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டான் கீழே. எதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இப்படி ட்ரெண்ட் ஆகி போயிருக்கு, ஹை பண்ணிக்கிட்டே போயிருக்கிறான். இதுக்கு மேலே பண்ண முடியல. இங்கெல்லாம் வந்து உடனே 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 மேலே வர மாதிரி வந்தான். இந்த இடத்துல என்ன பண்ணான், ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறான். வெயிட் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டான். ஃபுல் பேக் வந்துட்டு கீழே வந்துட்டான். ஃபுல் பேக் வந்துட்டு கீழே வந்துட்டான். ஃபுல் பேக் அதே லெவலுக்கு வந்துட்டு கீழே அதே லெவலுக்கு வந்துட்டான். ஃபுல் பேக் அந்த லெவலுக்கு போக முடியாமல் கீழே அதே லெவல். ஃபுல் பேக் அந்த லெவலுக்கு போக முடியாமல் கீழே அதே லெவல்.
இங்கே இங்கே வந்து உங்களுக்கு அதே தான் நடந்திருக்குது. என்ன, லோ வந்து ஒரே இடத்துல வைக்கல, லோவும் கீழே போயிட்டே இருக்குது, ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. இங்கே ஒரே இடத்துல லோ இருக்குது, ஆனால் மேலே இருந்து வரும்போது ட்ரெண்ட் ஆகிட்டே வர்றான். வால்யூமோட பிரேக் ஆனானா மேலே போயிட்டு மேலே எப்படி போயிருக்கிறான்? இங்கே லோ வச்சுக்கிட்டே வர்றான், இங்கே ஒரே இடத்துல ரெசிஸ்ட் ஆகிறான். எவ்வளோ ட்ரேட்ஸ் இதுக்குள்ளார இருக்குது தெரியுதா உங்களுக்கு? சும்மா ஜஸ்ட் லைக் that trade பண்ணிட்டு போய், ஜஸ்ட் லைக் that. எங்கேயோ ஒரு இடத்துல சிக்கிப்பான். சிக்கிட்டானா டக்கு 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 டக்குன்னு இங்கே வந்தான், இங்கே வந்தான், இங்கே வந்தான், இங்கே வந்தான், இங்கே வந்தான், எல்லா நேரமும் வந்து கீழே வரைக்கும் ஓரளவுக்குனா வந்தான். இப்போ தான் இது இதை பார்த்தோம், கொஞ்சம் பெருசு பண்ணி பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியுதா? ஒரே இடத்துல எத்தனை தடவை? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, அதே இடம். எத்தனை ட்ரேடு எடுத்து வந்துருக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு தான் எடுக்கணும், அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது. இல்லை இல்லை, லாஜிக் தெரிஞ்சதுன்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். சின்ன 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 சின்னதாக கூட ட்ரேட் பண்ணலாம். பொறுமையாக இறங்கி கீழே வந்தான்ல, இங்கே என்ன பண்ணிருக்கான் தெரியுதா? லோ பண்ணல, மேலே போயிட்டே இருந்தான். எது வரைக்கும் போயிருக்கிறான்? ப்ரீவியஸாக ஒரு ஹை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹை வரைக்கும் போயிருக்கு. இந்த ஐசிடி எஸ்எம்சி அந்த மாதிரிலாம் எதுனா இது ஏதோ டைமிங்லாம் சொல்லுவாங்க. ஏழு மணி ஒம்பது மணிக்கு ஒம்பதே காலுக்கு தான் இந்த மாதிரி வரும், லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணும், மேலே போகும் கீழே போகும். அதெல்லாம் தேவையில்லை. நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி வரும்போது தைரியமாக ட்ரேட் எடுக்க முதல்ல பழகலாம். இந்த ட்ரேடு ஏன் எடுக்கணும்? கீழேருந்து இந்த மாதிரி வருது, பொறுமையாக வந்துட்டு இருக்கான். இங்கே இருந்த செல்லிங் ப்ரெஷருக்கும் இங்கே இருந்த பையிங் ப்ரெஷருக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்? வேகமாக கீழே வந்துருச்சு. இங்கிருந்து மேலே போகிறதுக்கு மணிக்கணக்கில் ஆச்சு. அப்போ யார் இருக்கிறா? செல்லர்ஸ். விட்டவே மாட்றாங்க பையர்ஸை. ஆனால் பையர்ஸும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. பார்த்துருவோண்டா நீங்களா நாங்களா அப்படின்ட்டு கொண்டு போக தான் முயற்சி பண்ணுறாங்க. எவ்வளோ நேரம் தான் கஷ்டப்படுறது. கண்ணசந்த நேரத்தில் செல்லர்ஸ் மறுபடியும் கொண்டு போயிட்டாங்க கீழே. எங்கே கொண்டு போயிருக்கிறாங்க? எது வரைக்கும் கீழே வரைக்கும் கொண்டு போயிருக்கிறாங்க? இதுதான் இருக்கிறதுலையே லோ. எப்படி மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? மேலேயும் மேட்ச் ஆச்சா, கீழேயும் அதே மாதிரி மேட்ச் ஆகுது. இங்கே எப்படி வந்திருக்கிறான்? ஒரு புல் பேக்கு கீழே வந்திருக்கான், புல் பேக்கு அப்படியே இங்கேயே தேங்கிருச்சு, ப்ரைஸும் மேலே போயிட்டான். இங்கே எப்படி வந்திருக்கிறான்? புல் பேக்கு மேலே போயிருக்கான். இந்த ப்ரீவியஸ் லெவலில் தான் அந்த புல் பேக்கும் வந்தது. புல் பேக்கு மேலே போயிருக்கான், கீழே வரைக்கும் வந்துட்டான். திரும்ப போகும்போது இந்த புல் பேக்கை கட் பண்ணணும். பண்ணானா? பண்ணல.
பண்ணவே இல்லை. அப்போ என்ன பண்ணுவான்? கீழே தான் போவான், புது லோ தான் வைப்பான். புரியுதா? தொடர்ச்சியாக இப்படியே வந்துகிட்டே இருந்தான்னு வைங்களேன், நீ என்னமோ பண்ணு ராஜா அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். எதுக்காக? க்ரீன் க்ளோஸ்க்காக. க்ரீன் க்ளோஸ் வச்சிட்டானா இந்த க்ரீன் க்ளோஸோடைய விக்கே இவ்வளோ தூரம் வந்ததுன்னா அதை மார்க் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ப்ரீவியஸாக ஏதாச்சும் விக்கு, ப்ரீவியஸ் கேண்டலோட விக்கு கீழே வரைக்கும் இருக்குன்னா அதை மார்க் பண்ணணும். இதை தாண்டி அவன் போகக்கூடாது. நிறைய நேரங்களில் போக மாட்றான். நிறைய நேரங்களில் என்ன பண்ணுறான்? க்ரீன் க்ளோஸ் வைக்கிறான், இப்படி வந்து வந்துட்டு இப்படியே வந்து போயிடுறான். இதைத்தான் நான் entry at exit, entry at எக்ஸிட்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். மெயின் சேனலில் போய் பாருங்கள், அதில் எக்கச்சக்க வீடியோஸ் வந்து இருக்குது. இப்போ இங்கேருந்து என்னாச்சு? ப்ரைஸு நேராக மேலே வந்துட்டான். எதை கட் பண்ணணும்? நேராக மேலே வந்தானா ஓகே தான். இந்த இடத்துல உங்களுக்கு ப்ரீவியஸாக வந்து எத்தனை தடவை வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு போயிருக்கிறான். இந்த இடத்த பிரேக் பண்ணி மேலே வந்தானே, அதே இடத்துல நின்னா பாருங்க. நின்னா கூட என்ன பண்ணியிருக்கிறான்? திரும்பவும் ரிதம் என்னது, லோவாக கட் பண்ண மாட்டான். எங்கே போயிட்டான்? மேலே. எதுக்கு மேலே போகணும்? இந்த விழும்போது நம்ம இந்த இடத்த கட் பண்ணணும்னு தான் பார்த்தோம். இந்த இடத்த கட் பண்ணணும்னு பார்த்தோம். இந்த சப்போர்ட்லேருந்து போகும்போது கட் பண்ணாதனால தான் கீழே இவ்வளோ தூரம் வந்தான். கஷ்டப்பட்டு மேலே வந்தான், பயங்கர புல்லிஷாக மேலே வந்தான். எங்கே வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கான் தெரியுதா? எவ்வளோ புல்லிஷாக வந்தாலும் சரி, இது ஏன் இவ்வளோ புல்லிஷாக வந்தது? இங்கே ப்ரெஷர் ஆச்சு பார்த்தீங்களா? இந்த ப்ரெஷரை ரிலீஸ் ஆயிருக்குது இங்கே. ஆனால் ப்ரீவியஸ் லெவலுக்கு வந்தோன்னா தலையிலேயே ஒரு கொட்டு, திரும்பவும் கீழே வந்துட்டான். திரும்பவும் ரிதம் எப்படி வருது? கீழே. ஏன் அந்த மாதிரி பார்க்குறோம் நம்ம? தொடர்ச்சியாக வருது. இப்போ என்ன பண்ணணும்? இதை தாண்டி வந்து அவன் வந்து மேலே வந்து போகணும். தாண்டி மேலே போயிட்டான்னா அப்படியே ரிதமை எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க? மேலே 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 போகிறது. இப்போ என்ன நம்மளுக்கான வாய்ப்பு இங்கே வந்து என்ன தெரியுது? இதை கட் பண்ணணும். கட் பண்ணானா போயிடும். எங்கே போவான்? இங்கே தான் போவான். அடுத்து எங்கே இருக்குது? இன்னும் இதை ஹை இங்கே இருக்குது. எப்படியாச்சும் இதை கட் பண்ணானா ஓடிடுவான். அதுக்கான சிக்னல் இருக்குதான்னு பார்த்தா இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து இங்கே லோ இருக்குது, அடுத்து இங்கே லோ இருக்குது, அடுத்த அடுத்த லோஸ் வந்து இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வரும்போது அந்த லோலேருந்தே மேலே போகுது. இது ஒரு நல்ல சைன், திரும்புறதுக்கான சைன். ஆனால் இது திரும்பிடுமானா அந்த லெவல்ஸ் தான். லெவல்ஸை கட் பண்ணலான்னா திரும்பவே திரும்ப உடனே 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 நீங்கள் இந்த மாதிரிலாம் கனெக்ட் பண்ணிடணும். கனெக்ட் பண்ணி வந்து பார்த்து வச்சுக்கணும்.
இப்போ தெரியுதா? ஒரு ஷேப் தெரியுதா? இது எப்போ உங்களுக்கு வந்து வரும் அப்படின்னா, இது நீங்கள் பயிற்சி பண்ண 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 தான் வரும். எதை கட் பண்ணோம், இதை கட் பண்ணோம். கட் பண்ணால் எங்கே போவோம்? இங்கே போயிடுவோம். வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்படியே ரிதத்தை ஃபாலோ பண்ண வேண்டியதான். ஹையர் ஹை பண்ணிட்டே இருந்தானா ஹையர் ஹை பண்ணிட்டே போவோம். இந்த லோக்கலைஸ்டாக உள்ளே பார்த்தா கூட அதையே தான் பண்ணியிருப்பான். ஹையர் ஹை பண்ணிகிட்டே ப்ரீவியஸ் ஹை வரைக்குமே அப்படி தான் போனான். அதுக்கப்புறம் தான் கீழே வரைக்கும் வந்தது. கீழே வரும்போது கூட இந்த ஹையை கட் பண்ண முடியாமல் இப்படி தான் வந்தான். எக்கச்சக்க வாய்ப்புகள் வந்து கொடுக்குது மார்க்கெட்டு. நம்ம கவனக்குறைவாக வந்து இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து பார்க்கறதில்ல. ஸோ இந்த பதிவை நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமா இந்த ரிதமை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். எல்லா இடத்துலையுமே அதான். அந்த இடத்துல மட்டும்தானே காமிச்சேன்னு நினச்சிங்க. அதுக்கும் ப்ரீவியஸாக என்ன நடக்குதுன்னு சும்மா பார்க்குறீங்களா? நீங்களே போய் பாருங்கள் இது எல்லாமே. ஆனால் அதுக்கும் ப்ரீவியஸாக என்ன நடந்திருக்குது? அதே தான் நடந்திருக்கு. இதை ஏன் இவ்வளோ நாளாக நம்ம பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்னா, தொடர்ச்சியாக வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுறான். வரும்போதெல்லாம் அப்படியே வந்து ரிஜெக்ட் ஆகி வந்துக்கிட்டே இருக்கிறான். ஸோ இனிமேல் வந்து trading பண்ணும்போது இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனிப்பீங்கன்னு நினைக்கிறேன். கவனித்து பொறுமையாக பொறுமையாக வந்து நிதானமாக வந்து ட்ரேட்ஸ் வந்து எடுக்க பாருங்கள். ரொம்ப சின்ன ஸ்டெப்ஸ், பேபி ஸ்டெப்ஸ் மாதிரி வந்து எடுத்து வைங்க. ஆரம்பத்தில் நல்லா புரிய ஆரம்பிக்கும் மார்க்கெட்டு. நல்லா புரிய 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 நீங்கள் பெரிய பெரிய ஸ்டெப்ஸ் வந்து எடுத்து வைக்கலாம். ஆரம்பத்துலேயே வந்து இது தெரியும் அது தெரியும்னா அதான் சொன்னேனே, ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் விற்று கொண்டுட்டு வந்து காசை போடாதீங்க. பொறுமையாக, ரொம்ப பொறுமையாக, வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ட்ரேட்ஸில் ப்ராஃபிட் பண்ண முயற்சி பண்ணுங்கள். அதை ஒரு ஹேபிட் ஆக்குங்க. தொடர்ச்சியாக வந்து அந்த ப்ராஃபிட் வந்து பண்ணுற மாதிரி வந்து அதை ஒரு ஹேபிட் ஆக்குங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் அக்யூமுலேட் பண்ண பணத்தையே நீங்கள் திரும்ப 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 வந்து இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி you can make money. அவசரப்படாமல் இருக்கணும். இந்த ரிதமை வந்து பிடிக்கணும். சரியா? சரி, ஓகே. இவ்வளோ நேரம் வந்து பொறுமையாக வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.